அன்பான விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீப திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து எதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேர் கரையான் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு டாப்பிக்காக இருக்குது. வேர் கரையான்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். டெர்மைட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அதுதான் வேர் கரையான். அதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும், அதில் என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். டெர்மைட்ஸ் ஏன்னா வேர் கரையானில் வந்து நிறைய வகையான டைப் இருக்குங்க. ஓடன்டோ டெர்மஸ் ஒபிசிஸ் அப்படிம்பாங்க. ஓடன்டோ டெர்மஸ் ஓபிசிஸ் அப்படிம்பாங்க. இது முக்கியமான வேர்க்கருமான். இன்னொன்று மைக்ரோ டெர்மஸ் அப்படின்னு இருக்குங்க. இது வந்து எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம மண்ணுக்கு கீழே வந்து ஒரு கூடு மாதிரி, எப்படி வந்து அது ஒரு சமூக பிராணி, அதனால் வந்து கூடு மாதிரி இருந்து அதிலிருந்து இருக்குங்க. ரூட்டு நம்ம வேரை வந்து விருப்பப்பட்டு கடித்து சாப்பிடுங்க. அதனால் வந்து வேர் ஸ்டெம்மு அது எல்லாத்தையுமே கடித்து வேரை கடித்து சாப்பிடும்போது என்ன ஆகுன்னா, நம்ம பயிருக்கு போகக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எதுவுமே வந்து கிடைக்காது. அதனால் வந்து பயிர் வந்து ரொம்ப வளம் குன்றி காணப்படும். ஸோ பிளான்ட் சில சமயத்தில் வந்து இறக்கக்கூட நேரிடலாம். ஓகேங்களா? அங்கங்கே திட்டு திட்டாக செத்து இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து நம்ம பிளான்ட்டை பிடுங்கினீங்கன்னா கையோடு வந்துடும். அந்த வேரில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கரையான் இருக்குங்க, வேர் கரையான். இப்போ வேர் கரையானை வந்து வேர் பூச்சி, வேர் கரையான் ரெண்டு சொல்லுவாங்க. வேர் பூச்சின்றது வேறங்க. இது வந்து கிரப்பு, அதாவது வந்து இது வந்து புழுவாக இருக்கிற அந்த புழு, வேர் புழு வந்து நீங்கள் ஓட்ட போச்சுன்னா அந்த கரும்பு, நிலக்கடலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கிரப் இருக்குங்க. ஒயிட் கிரப் இது வந்து வேர் புழு. ஸோ இந்த வேர் புழுவையும் வேறு கரையானையும் நம்ம வந்து குழப்பப்படுத்தக்கூடாது. வேர் கரையான்றது வந்து நீங்கள் பிடுங்கி பார்த்தீங்கன்னா தெரியும் கரையானோட இது. ஸோ வேர் பூச்சி புழுவில் வர்றது வேறங்க, வேர் கரையான் வேறு. ஸோ அது ரெண்டையுமே வந்து நம்ம டிஃப்ரென்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள நம்ம கட்டுப்பாடு போகணும். இது வந்து ஐபிஎம் இன்டகிரேட்டட் முறையில் தான் நம்ம இதை கட்டுப்படுத்த முடியும். இயற்கையாக கல்ச்சுரல் கண்ட்ரோல்மாங்க. கல்ச்சுரல் கண்ட்ரோல்னால் கலாச்சார முறையில் வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஃபீல்டை வந்து ரொம்ப கிளியராக வச்சுருக்கணுங்க. ஓகேங்களா? நல்லா வந்து சுத்தமாக நிலத்தை வச்சுருக்கணும். மொதல் வந்து நம்ம சுத்தம் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து வந்து மோனோ கிராப்பிங், ஒரே வகையான மோனோ கிராப்பிங் அப்படின்னா ஒரே வகையான பயிரே போடக்கூடாது. நெல் போட்டிங்கன்னா கண்டினியூஸாக நெல்லாக போடக்கூடாது. பயிர் வகைகள் போட்டிங்கன்னா போடக்கூடாது. நெல் பயிர் அந்த மாதிரி மாற்றி மாற்றி போடணும். அதே மாதிரி உழவு செய்யணும். உழவு செய்யும்போது, கோடை உழவு செய்யும்போது இது முக்கியமாக பண்ணணும். இன்னொன்று வந்து மண்ணோட ஈரப்பதம், ஈரப்பதத்தை வந்து பாதுகாக்கணும். ட்ரை சாயில்னு வச்சுக்கோங்களேன். சாயில் ட்ரையாக இருந்துச்சுன்னா இந்த டெர்மைட்ஸ் வந்து அதிகமாக வாழக்கூடிய தகுதி படைச்சது. அதனால் வந்து நீங்கள் மண்ணில் வந்து ஈரம் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா இந்த டெர்மைட்ஸுன்ற கரையான் வந்து நம்ம குறையும். அப்புறம் வந்து நல்லா வந்து டீகம்போஸ்டு நல்லா மக்கிய தொழு உரத்தை வந்து நீங்கள் போடணும். நல்லா மக்காத உரமாக நீங்கள் போட்டிங்கன்னா கரையான் வர்றதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டெர்மைட்னா என்னன்னு பார்த்துட்டோம். டெர்மைட்டுக்கும் கரையானுக்கும் வேர் பூச்சிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்துட்டோம். வேர் பூச்சின்றது வேறங்க, வேர் கரையான்றது வேற. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துட்டோம் நம்ம. அதுக்கடுத்து வந்து அது எப்படி வந்து கட்டுப்படுத்துறது கலாச்சார முறையில் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து இயற்கை முறையில், அதாவது பயாலாஜிக்கல் முறையில் வந்து எப்படி கட்டுப்படுத்துறது, கெமிக்கல் இருக்குது, பயாலாஜிக்கல் இருக்குது, ரெண்டுமே சொல்கிறேன். பார்த்தோன்னா Beauveria bassiana, Metarhizium anisopliae. Beauveria bassiana அப்படின்னு ஒரு ஃபங்கல் இருக்குங்க. இன்னொன்று மெட்டாரைசியம் மெட்டாரைசியம் அனிசோஃப்லியே அப்படின்ற ஒரு ஃபங்கல் இருக்குது. ரெண்டு படத்தில் நான் காட்டுறேன். பிவேரியா மெட்டாரைசியம் இது ரெண்டுமே வந்து ரெண்டு கிலோ வாங்கிக்கிறணுங்க. இதில் ஒரு கிலோ, அதில் ஒரு கிலோ வாங்கிக்கிட்டு இது ஐம்பது கிலோ தொழு உரம் இருக்கு இல்லையா, தொழு உரத்தில் கலந்துட்டு வயல் ஃபுல்லாக வந்து நீங்கள் தூவி விடணும். வயல் ஃபுல்லாக ஒரு ஏக்கர் நிலத்துக்கு தூவி விட்டுனா உங்களுக்கு வந்து நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். தூவி விட்டுட்டு நீங்கள் இரிகேட் பண்ணணும், தண்ணி பாய்ச்சணும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா ரூட்டு நம்ம பிளான்ட் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு செடிக்கும் தூரில் பக்கத்தில் பக்கத்தில் கூட வைக்கலாம். வச்சோம்னா அந்த தூர் வழியாக இந்த மெட்டாரைசியமும் அது உள்ளே இறங்கி அந்த வேர் கரையான் மேலே இது பாதிப்பு ஏற்படுத்தி கரையானை வந்து கொல்லுங்க. இது வந்து இயற்கை முறையில் செய்யக்கூடியது ஒன்று. இன்னொன்று வந்து நீங்கள் நீம் வேப்ப புண்ணாக்கு கூட போடலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ ஒரு பிளான்ட்டுக்கு வர்ற மாதிரி வேப்ப புண்ணாக்கு போடலாம். அல்லது பத்து கிலோ அல்லது மேக்ஸிமம் இருபது கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் வேப்ப புண்ணாக்கி வாங்கி நீங்கள் வந்து தொழு உரத்தோட கலந்து வந்து நீங்கள் வச்சிங்கன்னா வேப்ப புண்ணாக்கில் உள்ள அசாடிராக்டின் அப்படின்ற ஒரு நிம்பிசிடின் அசாடிராக்டின்ற பொருள் வந்து இந்த termite மேலே வினைபுரிந்து அதை வந்து கொல்றதுக்குள்ள வாய்ப்புகள் மிக அதிகங்க. அப்போ டெர்மைட்னா என்னென்னு பார்த்துட்டோம், வேர் பூச்சிக்குள்ளது பார்த்துட்டோம், அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்த்துட்டோம். சுத்தமாக வச்சுருக்கணும், மோனோகிராப்பிங் போடக்கூடாது, ட்ரையாக வச்சுருக்கணும் லேண்டை, கரெக்டான ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணணும். இயற்கை முறையில் வந்து பெவேரியா பஸ்ஸியானா மெட்டாரைசியம் ரெண்டு கிலோ வாங்கி போடணும். அடுத்து நீம் ஆயிலை வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கடுத்து கெமிக்கல் முறையில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கெமிக்கல் முறையில் ரெண்டு மூணு மெத்தட் இருக்குங்க. இது வேர் பூச்சிக்கும் உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும், இதுக்கும் கண்ட்ரோல் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி தான் குளோரி பைரிபாஸ் அப்படின்ற மருந்து டுவெண்ட்டி ஈசி இருக்குங்க. அதை வந்து அஞ்சு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு மில்லி பண்ணணும். ரூட் ஜோனில் வந்து பண்ணணும். ரூட் ஜோன் இருக்குல்லையா, அதோட வேர் பகுதியில் செடி தனித்தனியாக இருந்துச்சுன்னா வேர் பகுதியில் ஊற்றலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு மில்லி, ரெண்டுலேருந்து அஞ்சு மில்லி வரைக்கும் வந்து நீங்கள் ஊற்றலாங்க செடிக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நூறு லிட்டர் தண்ணியில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு அதை வந்து ட்ரென்ச்சிங் பண்ணலாம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம் அது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிப்ரோனில் அப்படின்னு ஒன்று இருக்குங்க.
ஃபிப்ரோனில்னு ஃபைவ் பர்சன்ட் எஸ்சி இருக்குது. இது ரெண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஊற்றணும். சாயில் ட்ரென்ச்சிங், இதுவும் வந்து சாயிலில் வந்து நீங்கள் மண்ணில் வந்து ஊற்றுறதுங்க. ஒரு நூறு லிட்ரு தண்ணியில் ரெண்டு மில்லினா கால் லிட்ரு அந்த மாதிரி கலந்துட்டு நீங்கள் வந்து வயல் ஃபுல்லாக நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கத்திரி, வெண்டை இந்த மாதிரி இதுக்கு வந்து ஒவ்வொரு செடிக்கு செடிக்கு கூட வந்து நீங்கள் தூரில் ஊற்றலாம். மொத்தமாக கலக்கிட்டு ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒரு லிட்ரு எடுத்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா வேர்பூச்சி வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். இதில் எந்த மருந்து வேணால் ஊற்றிக்கலாம். குளோரிபெரிபாஸ் ஊற்றலாம், ஃபிப்ரோனில் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா இமிடா குளோப்ரிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ்எல், இது வந்து ஒரு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்குங்க கலந்துட்டு இதுவுமே வந்து சாயில் ட்ரென்ச்சும் கொடுக்கலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து ரெண்டு தடவை கொடுங்க. ரெண்டு தடவை கொடுக்கும்போது உங்களுக்கு கண்ட்ரோல் வந்து ரொம்ப வந்து நல்லா கேட்கும். இப்போ ஒரு தடவை உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெகுலராக அது வர்றதுக்கு ஆரம்பிக்கும். அதனால் வந்து வெவ்வேறு கிராப்பை வந்து நீங்கள் கிராப் ஸ்பெசிஃபிக் வந்து ரொம்ப மாற்றி மாற்றி வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். வெயில் காலத்தில் வந்து நல்லா இதில் பண்ணணும் பண்ணணும். இயற்கை முறையில் வந்து நீங்கள் ரெண்டு தடவை கூட பண்ணலாம். சப்போஸ் வந்து கெமிக்கல் நீங்கள் யூஸ் பண்ணி கெமிக்கல் கேட்கலாம் அப்படின்னா கூட நீங்கள் இயற்கை முறையில் பிவேரியா பெசியானா வந்து யூஸ் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் வேர் பூச்சி இருந்தாலும் வேர் கரையான் இருந்தாலும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஸ்பெசிஃபிக்காக வந்து வேர் கரையானுக்கு மட்டும் போட்ட வீடியோ. அதனால் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை, நிலத்தில் வந்து மண்ணுக்கு கீழே ஏதாவது பிரச்சனை, இது வந்து மண்ணுக்கு கீழே உள்ள பூச்சிகளால் வரக்கூடிய பிரச்சனை. அதே மாதிரி மண்ணுக்கு கீழே வந்து நோய்களும் இருக்குங்க. நம்ம சொன்ன மாதிரி பூஞ்சானத்தினால ஏற்படக்கூடிய நோய்கள், வேர் அழுகல், வேர் கருகல், வில்ட்டு, இதை வந்து பித்தியம், பைட்டோப்தரான்ற பூஞ்சான நோய்களால் ஏற்படும். இதுக்கு வந்து நம்ம பூஞ்சான மருந்தை வந்து கீழே ஊற்றலாம், அல்லது ட்ரைகோடர்மா சூடோமோனாஸை வந்து நீங்கள் கரைச்சி ஊற்றலாம். வேறு அழுகலுக்கு கேட்குங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து செடி வந்து வாடுது, இலை வாடுது அப்படின்னா அந்த செடியை லைட்டாக பிடுங்கி பார்க்கணும். பிடுங்கி ரூட் பகுதியை பார்க்கணும், வேர் பகுதியை பார்க்கணும். வேரில் வந்து அழுகல் இருக்கா அல்லது வேரில் ஓட்டை போட்டிருக்கா. வேரில் ஓட்டை போட்டிருந்துச்சுன்னா அது பூச்சினால ஏற்படக்கூடியது. அல்லது வேரில் கரையான் இருக்கா, மண்ணை நீங்கள் நோண்டி பார்த்தீங்கன்னாவே மண்ணில் வந்து கரையான் தட்டுப்படிச்சா அப்படின்னு பார்த்துக்கலாம். அப்படி இல்லை வேரை எடுத்து தண்டை உடச்சி பார்த்தீங்கன்னா தண்டுக்கு வந்து உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிறமாக இருக்கும். அப்படின்னா கரையா வேர் பழுப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதில் ஏதாவது ஒரு முறையை கையாண்டு வந்து நீ பூச்சியா நோயா அப்படின்றத முதல்ல கண்டறிந்து அதுக்கு தகுந்த வந்து நமக்கு பராமரிப்பு செய்யணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.